Baakiyalakshmi serial நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸ்வரி பார்த்துட்டிங்கன்னா நான் கோபிக்கிட்ட, இந்த வீட்டை விட்டு நீ போகாதப்பா, நீ இந்த வீட்டில் தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க, நீயும் பாக்கியாவும் வந்துட்டு பழைய மாதிரி ஒத்துமையாக ஒன்றா ஒரே வீட்டில் இருக்கணும், அதை பார்த்துட்டு தான் நான் கண்ணு மூடணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கோபி பார்த்துங்களேன்னா, ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம்மா, நானும் இந்த வீட்டிலே இருக்க பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதப்பா, நீ எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்து பிரகாரம் நீ இங்கே தான் இருக்கணும், அதுவும் உன் குடும்பத்தோட ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும், அதை நான் பார்த்துட்டு தான்ப்பா கண்ணை மூடணும், உங்கள் அப்பாவும் இதை தான் ஆசைப்பட்டார், ஆனால் கடைசி வரையும் அவர் பார்க்க முடியாமல் கையால் போயிட்டார், நானும் அந்த மாதிரி போயிடணும்னு பயமாக இருக்குப்பா, எனக்காக கொஞ்சம் பாக்கிய கூட ஒன்றுமே இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கோபி வந்துட்டு சரிம்மா சரிம்மா உங்கள் விருப்பப்படி இருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சரி சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு கேட்க, சரி சத்தியமாக நான் இனிமேல் பாக்கியா கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியுமே வந்து சத்தியம் செஞ்சிடறாரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்துட்டு ஊருக்கு வராங்க. ஊருக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே பாக்கியை பார்த்தீங்கன்னா கோபியை கூப்பிட்டு தனியாக பேசணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபியை தனியாக கூப்பிட்டு வச்சு ராதிகாவோட நிலைமையை எடுத்து சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் லேட் பண்ணீங்கன்னா ராதிகா அந்த வீட்டை விட்டே போயிடுவாங்க, அப்புறம் நீங்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாரு. என்னது ராதிகா போகிறா, அவ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே, நான் தான் அன்றைக்கி வீட்டை காலி பண்ண வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நீங்கள் என்றைக்கு அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தந்துருக்கீங்க, இப்போ மட்டும் அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, எத்தனை முறை உங்களை பார்க்க வந்தாங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் எவ்வளோ அவமானப்படுத்தியிருக்காங்க அவங்கள, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தும் நீங்கள் வாயை மூடிட்டு இருக்கல, அப்படி இருந்தால் யார் தான் உங்கள் கூட சேர்ந்து வாழ்வாங்க? முதல் வாழ்க்கையை தான் தொலைச்சிட்டுங்க, அட்லீஸ்ட் நீங்கள் இல்லை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண இந்த பொண்ணாவது தொலைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ராதிகாவுக்காக பாக்கியா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு கோபி வந்துட்டு சரி நான் உடனே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாக்கியா வந்துட்டு போய் பார்க்குறது மட்டும் இல்லை, அவங்க எப்படியான இந்த வீடை விட்டு போகாத மாதிரி தடுங்க, ஏற்கனவே எல்லா சாமானும் போயிடுச்சு, அவங்க மட்டும் தான் தனியாக நின்று கஷ்டப்பட்டு இருக்காங்க, நீங்களாவது கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்கள், நான் ஒரு நல்ல மனுஷியோட வாழ்க்கையை போயிடக்கூடாதுன்னு தான் நான் ஆறுபடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி நான் போகிறேன் சொல்லிட்டு வெளியே வந்து இந்த அம்மா கிட்ட வந்து நான் ஒரு 5 நிமிஷமாக போய் ராதிகா பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி இருந்துட்டு ஏன் நீ அவளை பார்க்க போகிற, ஓ பாக்கியை கூட்டு வச்சு உனக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டாள் அப்படின்னு சொல்ல, அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு 5 நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, நீ அதெல்லாம் போகாத, போனேன்னா உன் மனசை மாற்றி இங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவா, அப்புறம் என்னை விட்டு நீ பிரிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் போயிட்டு ராதிகா கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, நீ போகவே போகாதடா, என்னை விட்டு போயிட்டேன்னு நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி ஈஸ்வரி பார்த்துட்டிங்கன்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அதுக்கு கோபி வந்துட்டு இல்லைம்மா இல்லைம்மா அழாத அழாத, ஒரே 5 நிமிஷம் 5 நிமிஷமான்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனே கிளம்பிடுறாரு. கிளம்பி போயிட்டு பார்த்தீங்கன்னா ராதே கிட்ட பேசுகிறாங்க. ராதே கிட்ட வாங்க, எப்போ வந்தீங்க, இப்போ தான் வந்தீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரிக்கிறாங்க. அதுக்கு கோபி வந்துட்டு இப்போ தான் வந்து நீ யார் வீடை காலி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்க, எதுக்கு சாமான்லாம் எடுத்து போனேன் அப்படின்னு கேட்க, ஓ நான் வீடு காலி பண்ணுறது தான் உங்களுக்கு தெரியுதா, நான் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு இருந்தாலும் உங்கள் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ராதிகா கேட்க, என்ன கஷ்டப்பட்ட, அப்படி ஒன்றும் கஷ்டம் இல்லை, நான் தான் சொன்னேன் இல்லை என் உடம்பு சரியானோடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு, நீங்கள் என்னடா அதுக்குள்ளே வீட்டை காலி பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டுருக்கேன், அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல. மையோட பர்த்டேக்கும் நீங்கள் வரல. இப்படி எங்களை பற்றி கவலைப்படாத ஆளை நினச்சி நாங்கள் என்னத்துக்கு வருத்தப்படணும்? அதான் நானும் என் பொண்ணும் தனியாக வாழலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ என்ன பேசுகிற, நான் உன் தொட்டிக்கு ஆள் கட்டின புருஷன், ஏன் முன்னாடி இப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்ல, ஓ எனக்கு புருஷன்றதே உங்களுக்கு இப்போ தான் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி ராதிகா கோபியை பார்த்து கேட்க, இதை கேட்ட கோபி பார்த்துக்கிட்டோன்னா ஷாக்கிங் ஆகி நிற்கிறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.